ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, திங்கக்கிழமை அன்றைக்கி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். கிளம்பி வந்து பஸ் ஏறி நம்ம ஊர்லேருந்து காலையில் 8 மணிக்கு பஸ் ஏறணும். செஞ்சி வந்து செஞ்சிலேருந்து உடனே திருவண்ணாமலை பஸ் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். திருவண்ணாமலை பஸ் ஏறி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். போகும்போது சும்மா ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். நம்ம திருவண்ணாமலைக்கு வந்து 10 மணிக்கெலாம் கரெக்டாக ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். 10 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். பாருங்கள், நிறைய மலைகள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். கோட்டை இந்த பக்கம் ராணிக்கோட்டை இருந்தது. அந்த இடத்த வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படியே பஸ்ஸு செம ஸ்பீடாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சக்கரை மில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது செஞ்சி டு திருவண்ணாமலை ரோடில் வந்து பாலப்பாடி, செம்மேடு இந்த ரெண்டு ஊருக்கும் நடுவில் சக்கரை மில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சக்கரை மில்லுக்கு பின்னாடி தான் எங்கள் சித்தி ஊர் இருக்குது. எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்து நாங்கள் வரும்போதெல்லாம் இங்கே நல்லா பார்ப்போம், விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நல்லா பார்த்துக்கிட்டே போகலாம். நடந்து போகணும், அங்கே பார்த்துக்கிட்டே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். நடந்து போகிற தூரமே தெரியாது களைப்பே. அப்புறம் திருவண்ணாமலைக்கு போயிட்டு இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். திருவண்ணாமலைக்கு போயிட்டு இறங்கிட்டு அங்கே திருவண்ணாமலை போயிட்டு இறங்கிட்டு சும்மா கொஞ்சம் வீடியோ எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாங்களை கூட்டிகிட்டு போகிறதுனால அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியல. பஸ்ஸு வந்து காலையிலே பஸ்ஸு நிறைய காரு, ஸ்கூட்ரு, பைக்கு எல்லாம் போய்கிட்டே இருந்தது. அதனால் பாப்பாங்களை கூட்டிகிட்டு பத்திரமா கூட்டிட்டு போனது எடுக்க முடியல. அவங்க வழியில் வந்து சமோசாலாம் கேட்டாங்க, வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நேராக ராஜகோபுரத்தாண்ட தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ராஜகோபுரம் வந்தாச்சு. நாங்கள் வந்து வீட்டிலையே தேங்காய்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மரம் இருக்கிறதுனால இங்கே வந்து பூ, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, கற்பூரம், வத்தி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே எல்லோரும் சாமி கும்பிட்டுருக்காங்க. நாங்களும் வந்து சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ராஜகோபுரத்தாண்ட வந்து இங்கே முன்னாடி இருந்த கேட்டு வந்து மூடி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே ராஜகோபுரம் ஓப்பனில் தான் இருக்குது. ஆனால் வேறு வழியாக வரணுமா அது எங்களுக்கு தெரியாது. இப்போ கொஞ்ச நாளாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களாம். அதனால் இங்கேயே சாமி கும்பிட்டு கிரிவலம் போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக 10:30க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கும் போதே நிறைய கோவில்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இங்கே ஃபஸ்ட்டு இந்திரலிங்கம் கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது காட்ட முடியல. இந்திரலிங்கம் சாமி கும்பிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் செகண்ட் கோபுரம் வழியாக நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்திரலிங்கம் கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா அக்னி தீர்த்த பிள்ளையார் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்தை தாண்டி சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் யமலிங்கம் இருந்தது. யமலிங்கமும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் காளி அம்மா கோவில் இருந்தது. எங்கெங்கே கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்கும் பஸ்ஸுலாம் போகலையோ அங்கே மட்டும் கொஞ்சம் வீடியோ எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. சின்ன பெரிய பாப்பா என் கூட வரா. வந்து சாமி கும்பிட்டு இந்த சிம்ம தீர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். சிம்ம தீர்த்தத்தை வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். குளத்துல தண்ணி இருக்குது.
இங்கே வந்து நிறைய கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி வர வழி ஃபுல்லாக கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சாமி, இந்திரலிங்கம், யமலிங்கம், நிருபலிங்கம், அக்னிலிங்கம், வாயுலிங்கம். இது வந்து நிருபலிங்கம்மா யமலிங்கம்மா சரியா ஞாபகம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோவில் கும்பிட்டு துர்வாசர் கோவில். துர்வாசர் கோவிலில் வந்து நிறைய பேர் வீடு கட்டணும்னு சொல்லிட்டு வேண்டின்னு கல் அடுக்கி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் வீடுக்கு பேஸ்மெண்ட் போட்டு வச்சுருக்கோம், வீடு கட்டாமல் இருக்குது. அதனால் வேண்டிட்டு கல் எடுத்து வச்சுட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வர வழியில் மான்லாம் நிறைய இருந்தது. மான்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். யமலிங்கம், இந்திரலிங்கம், யமலிங்கம், நிருபலிங்கம், அக்னிலிங்கம், வருணலிங்கம் அக்னி ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வாயுலிங்கம், சூரியலிங்கம், சந்திரலிங்கம், பஞ்சலிங்கம், நிறைய சாமி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நேர் அண்ணாமலையார் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். நேர் அண்ணாமலையார் கோவிலில் வந்துட்டு இதான் சாமிக்கு நேர் நேர் முன்னாடி ராஜகோபுரத்தில் நேர் பின்னாடி ஃப்ரெண்ட்ஸ். நேர் அண்ணாமலை அம்மாள், உண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் ரெண்டு பக்கத்தில் பக்கத்துல இருந்து சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ராமர் கோவில் இருக்குது, முருகர் கோவில் இருக்குது, துர்வாசர் கோவில், நிறைய ஆசிரமங்கள்லாம் நிறைய இருக்குது. அங்கங்கே சாப்பாடும் கொடுத்துட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் களைப்பு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லா லிங்கமும் கும்பிட்டு வந்து இடுக்கு பிள்ளையார் கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இடுக்கு பிள்ளையார் கோவிலில் வந்து நாமளும் உள்ள இடுக்கு பிள்ளையார் கோவில் உள்ளே போயிட்டு வந்துட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மனசு ரொம்ப 16 கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சுற்றி வர தூரம். ஆனால் வந்து குழந்தைங்கள வச்சுருந்தவாச்சும் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அவங்களுக்கு சாப்பாடு தண்ணிலாம் வச்சுட்டு அவங்களே தூக்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் நல்லா போயிட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பஞ்சலிங்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இதோடு முடியுது லிங்கம் எல்லா கோவிலும். இதுக்கப்புறம் கோவில்லாம் இல்லை, இருக்குது கோவில்லாம், லிங்கம் கோவில்லாம் இல்லை. அதுக்கப்புறம் பாருங்கள் 5 லிங்கம் இருக்குது பாருங்கள், அதான் பஞ்சலிங்கம். அங்கே ஃபஸ்ட்டு 5 மலையும் ஒன்றா ஒரு போர்டு வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து பார்த்தா 5 மலையும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். மரம் மறைச்சிட்ருக்கு, சரியாக தெரியல. இங்கே மட்டும் அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து கிளம்பி கிளம்பி போயிட்டு நேராக இங்கே பாருங்கள் தெரியுதுங்களா, 1 2 3 4, அந்த பக்கம் 1 5 ஃப்ரெண்ட்ஸ். அந்த மூணாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஃப்ரெண்ட்ஸு தீபம் ஏற்றுவாங்களா அந்த மலை. அப்புறம் நேராக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நடந்து எப்படியோ பாப்பாங்களை கூட்டிகிட்டு. அதுக்கப்புறம் ரொம்ப கூட்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பைக்கு பஸ்ஸெல்லாம் ரொம்ப டவுனுக்குள்ளே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வந்துட்டோம். வந்து சாமி நேராக ராஜகோபுரத்தாண்டே வருது ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி வர பாதையே இந்த பக்கமும் இந்த பக்கம் கடை தான் ஃப்ரெண்ட்ஸ். போக வர கூட வழி இல்லை. ஃபுல்லாக பசங்க ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வாங்கி கொடுமா, அதை வாங்கி கொடுமா, அதை வாங்கி கொடுமான்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே நல்லா இல்லாத பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க. எல்லாமே ரேட் அதிகம் தான். அப்புறம் அவங்க வந்து ராஜகோபுரத்தாண்ட தரிசனம் பண்ணிவிட்டு நீங்களும் ராஜகோபுரத்தை பாருங்கள். இருந்த கற்பூரம் ஃபுல்லாக ஏற்றிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ராஜகோபுரம் வியூ.
கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். அங்கே கிட்டவே இருக்கிறதுனால வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kannan Nithya யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும், நீங்கள் வீடியோலாம் போட முடியும். அதுக்கப்புறம் பஸ் ஏறி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சி வந்து செஞ்சிலேருந்து பஸ் ஏறி எங்கள் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி திடீர்னு கிளம்பி திடீர்னு அண்ணாமலையார் எங்களை வர சொல்லிட்டார் போல், போயிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.